ஆத்மா நமஸ்தே. இன்றைக்கான புத்தக வாசிப்பு பேஜ் நம்பர் 351, சாப்டர் 44, ஜாக்கிரதை சொப்ன சுஷுப்தி துரியாவஸ்தைகள். 1. சாக்கிரத்தில் சாக்கிரம், சாக்கிரத்தில் சொப்பனம், சாக்கிரத்தில் சுஷுப்தி, சாக்கிரத்தில் துரியம். 2. சொப்பனத்தில் சாக்கிரம், சொப்பனத்தில் சொப்பனம், சொப்பனத்தில் சுஷுப்தி, சொப்பனத்தில் துரியம். 3. சுஷுப்தியில் சாக்கிரம், சுஷுப்தியில் சொப்பனம், சுஷுப்தியில் சுஷுப்தி, சுஷுப்தியில் துரியம். 4. துரியத்தில் சாக்கிரம், துரியத்தில் சொப்பனம், துரியத்தில் சுஷுப்தி, துரியத்தில் துரியம் என ஒவ்வொன்றிலும் 4 அவஸ்தைகள் உண்டு. எதுவுமே புரியல இல்லையா? சரி, எல்லாத்தையுமே அவர் விரைவா எக்ஸ்பிளைன் பண்ணுவார். 1. சாக்கிரத்தில் சாக்கிரம். வார்த்தைகளை கேட்கும் பொழுதாகிலும் அல்லது வேதாந்த சிரவணம் செய்யும் பொழுதாகிலும் மனதை வெளி விவகாரங்களில் போகவிடாமல் நிறுத்தி சொல்லும் சொற்களை ஸ்ரத்தையுடன் கேட்டு மறவாமல் இருப்பதே சாக்கிரத்தில் சாக்கிரம். இது ரொம்ப முக்கியம். இப்போ சும்மா புக் ரீட் பண்றோம், அதை கேட்குறோம், போறோம் அப்படின்னு இல்லாம உள்ளார்ந்து அதை வாங்கி அதோட அர்த்தங்களை முழுமையா உணர்ந்து, அண்ட் அது மாத்திரம் இல்லை, to start practicing also is very important. 2. சாக்கிரத்தில் சொப்பனம். தான் கேட்கும் வேதாந்த விஷயங்களை சரியாய் கவனித்து கேட்காமல் பராமரிக்கையாய் கேட்பதனால் அவ்விஷயங்களில் சிலவற்றை மாத்திரம் ஞாபகம் வைத்தும் சிலவற்றை மாத்திரம் மறந்தும் போவதனால் இதரர்களுக்கு தான் கேட்டதை சரியாக சொல்ல தெரியாமல் இருப்பது. இவ்வாறு உண்டாவதற்கு காரணம் என்னவென்றால், சொல்லும் விஷயங்களை மனம் சில நேரம் கேட்கும். இவ்வாறு கேட்டுக்கொண்டே இருக்கும் சமயத்தில் இருந்தாற்போல் இருந்து மனம் வெளி விஷயங்களை நினைத்து சில நேரம் ஓடும். மனம் இவ்விரண்டு வேலைகளை செய்வதனால் கேட்கும் பொழுது ஞாபகம் உள்ள விஷயங்களை சொல்லும். மனம் எதிரி சொல்லும் சொற்களை கேளாமல் இருந்த பொழுது சொன்ன விஷயங்களை தான் மறுபடியும் அந்நியர்களுக்கு சொல்ல தெரியாமல் இருக்கும். இது ஒவ்வொருவருக்கும் பிரத்யக்ஷ அனுபவமே ஆகும். 3. சாக்கிரத்தில் சுஷுப்தி. வேதாந்தத்தை கேட்க வேண்டும் என்று உட்கார்ந்து மனதை அவ்விஷயங்களில் நிறுத்தாமல் வேறு எண்ணங்களை எண்ணிக்கொண்டு இருப்பதனால் கேட்ட விஷயங்களை இதரர்களுக்கு சொல்ல ஒன்றும் ஞாபகமே இல்லாமல் போவது. 4. சாக்கிரத்தில் துரியம். தத்துவ ஞானங்களை விசாரணை செய்து ஏகாந்த ஸ்தலத்தில் உட்கார்ந்து தான் கேட்ட விஷயங்களை எல்லாம் ஆலோசித்து கொண்டு இருத்தல். ஏகாந்த ஸ்தலம்னா தனிமையான இடம்.
5. சொப்பனத்தில் சாக்கிரம். சொப்பனம்னா கனவு. சொப்பனம் கண்டு எழுந்த பிறகு தான் சொப்பனத்தில் கண்ட விஷயங்கள் யாவற்றையும் மறவாமல் சொல்லுதல். ஏனென்றால் கனவில் மனம் ஜாக்கிரதையுடன் இருந்தபடியால் கனவில் தான் கண்ட விஷயங்களை எல்லாம் காலையில் மனம் எல்லோரிடத்திலும் சொல்லும். இதற்கு காரணம் இதன் அடியில் சொல்கின்றோம், கேளுங்கள். நமது ஹிருதய கமலத்தில் அந்தர்யாமியாகவும் சாட்சி மாத்திரனாயும் இருக்கும் ஆத்மாவானது இரவு கனவில் கண்ட விஷயங்களை எல்லாம் காலையில் எல்லோரிடத்திலும் சொல்ல மனதிற்கு ஞாபகத்தை உண்டாக்குகின்றது. ஆத்மாவானது சாட்சி பூதன் என்று வேதங்களிலும் சாஸ்திரங்களிலும் பாடல்களிலும் பெரியோர்களாலும் சொல்லி இருப்பதற்கு இதுவே திருஷ்டாந்தம் என்று அறிய கடவீர்களாக. இது ஒவ்வொருவருக்கும் பிரத்யக்ஷ அனுபவம். ஆதலால் இக்கனவின் ரகசியார்த்தம் உங்களுக்கு தெரிவித்தோம். ஆத்மா சாட்சிபூதன் என்பதற்கு இவ்வோர் திருஷ்டாந்தமே போதுமானதாக இருக்கின்றது. இவ்வாறாக ஆத்மாவை மாயை என்னும் களிம்பு அழுக்கு மூடிக்கொண்டிருப்பதனால் ஜனங்கள் ஆசை என்னும் மோக வலையில் அகப்பட்டு மதி மயங்கி அழிந்து போகும் சரீரமும் வஸ்துக்களும் சாஸ்வதமாய் இருக்கப்பட்டது என்று எண்ணி மோசம் போகின்றார்கள். அவ்வாறு மோசம் போகாமல் உண்மை பொருளை அறிந்து கொள்ளும் பொருட்டே இந்த ஜீவபிரம்மைக்ய வேதாந்த ரகசியம் எழுதப்பட்டது என்று அறிய கடவீர்களாக. 6. சொப்பனத்தில் சொப்பனம். சொப்பனத்தில் கண்ட விஷயங்களில் மனம் சிலவற்றை கவனித்தும் சிலவற்றை கவனிக்காமலும் இருந்தபடியால் அவைகளில் சிலது ஞாபகத்தில் இருந்தும் சிலது ஞாபகத்தில் இல்லாமலும் இருப்பது. 7. சொப்பனத்தில் சுஷுப்தி. சொப்பனம் கண்டு எழுந்திருந்து அந்த சொப்பனத்தில் தான் கண்ட விஷயங்கள் பூர்த்தியாய் ஞாபகத்திற்கு வராமல் இருப்பது. 8. சொப்பனத்தில் துரியம். தான் சொப்பனத்தில் கண்ட நன்மை தீமைகளை விசாரித்து சந்தோஷப்படாமலும் துக்கப்படாமலும் இவைகளெல்லாம் மனோ வியாபாரம் என நிச்சயித்துக் கொண்டு ஆத்ம ஞானத்தை விசாரிப்பது. 9. சுஷுப்தியில் சாக்கிரம். தூங்கி எழுந்து அந்த தூக்கத்தில் சுகம் இவ்வண்ணம் என இதரர்க்கு சொல்லுதல். 10. சுஷுப்தியில் சொப்பனம். தூங்கி எழுந்து அந்த தூக்கத்தின் சுகம் இவ்வகை இவ்வகை என தோன்றியும் தோன்றாமலும் இருத்தல். 11. சுஷுப்தியில் சுஷுப்தி. தூக்கம் விட்டெழுந்து தான் கண்டது சிறிதேனும் தோன்றாமல் இருப்பது.
12. சுஷுப்தியில் துரியம். தூங்கி எழுந்து இந்த தூக்கம் அஜ்ஞான விஷயம். இதற்கு சாட்சியான ஆத்மாவே சத்தியம் என தெரிந்து கொள்ளுதல். 13. துரியத்தில் சாக்கிரகம். நிஷ்டையில் இருக்கும் பொழுது சாக்கிர வியாபாரமான பிரபஞ்ச விருத்தி உண்டாவது. 14. துரியத்தில் சொப்பனம். நிஷ்டையில் இருக்கும் பொழுது சாக்கிர வியாபாரங்களாகிய பிரபஞ்ச விருத்தி தோன்றியும் தோன்றாமலும் இருத்தல். 15. துரியத்தில் சுஷுப்தி. நிஷ்டையில் எவ்வித சங்கல்பங்களும் அதாவது எண்ணங்களும் இல்லாமல் இருத்தல். 16. துரியத்தில் துரியம். மேல் சொல்லிய அவஸ்தைகள் இல்லாமல் அகண்ட பரிபூரணமாய் பரபிரம்மே தான் என்றும் தன்னை தவிர வேறொரு வஸ்து இல்லை என்று தெரிந்து கொண்டு தானாகவே இருத்தல். இந்த 16வது பாகமே எல்லாவற்றிற்கும் சிரேஷ்டமான ஸ்திதி என தெளிவாய் தெரிந்து கொண்டால் சர்வம் பிரம்மஸ்வரூபமே என்று அறிவார்கள். சூப்பர். 45வது சாப்டர் ஜெகத் சிருஷ்டி மனோ சிருஷ்டி லயம். அதுல பெரிய ஒரு பாட்டு இருக்கு, ஸ்லோகம் இருக்கு. இத்தியாதி ஸ்ருதி பிரமாணங்களின் ரீதியாய் சிருஷ்டிக்கு பூர்வம் இந்த பிரபஞ்சம் நாம ரூபங்களும் எந்த விகாரங்களும் இல்லாததாய் நிர்விகார சின்மாத்திர பரபிரம்மமாய் இருந்தது. அந்த பரபிரம்மே அகண்ட ஜோதியாக ஓர் தீபம் இதில் பிரதிபலித்த பிரதிபிம்பமே மாயாசக்தி. ஒரு மாயாசக்தி எப்படி உண்டாயிற்றோ அப்பொழுதே அநேக மாயாசக்திகள் தோன்றும். மித்யா ரூபமாகிய மாயையில் பிரதிபலித்த பிரம்மத்திற்கு ஈஸ்வரன் என்று பெயர். அந்த ஈஸ்வரனுக்கு சித்திர விசித்திரங்களாகிய அநேக ரூபங்கள் உண்டாயின. சலனமாகிய மூல பிரகிருதியினால் உண்டான சப்த தன்மாத்திரை ஆகிய ஆகாசத்தில் பிரதிபலித்த பிரம்மத்திற்கு சதாசிவன் என்றும், சப்தகுணமாகிய ஆகாசத்தினால் உண்டான சப்த பரிச தன்மாத்திரை ஆகிய வாயுவில் பிரதிபலித்த பிரம்மத்திற்கு மகேஸ்வரன் என்றும், பரிச குணமாகிய வாயுவினால் உண்டான சப்த பரிச ரூப தன்மாத்திரை ஆகிய தேயுவில் பிரதிபலித்த பிரம்மத்திற்கு ருத்ரன் என்றும், ரூப குணமாகிய தேயுவினால் உண்டான சப்த பரிச ரூப ரச தன்மாத்திரை ஆகிய ஜலத்தில் பிரதிபலித்த பிரம்மத்திற்கு விஷ்ணுவென்றும், மரச குணமாகிய ஜலத்தினால் உண்டாகிய சப்த பரிச ரூப ரச கந்த தன் மாத்திரையாகிய பிருத்வியில் பிரதிபலித்த பிரம்மத்திற்கு பிரம்மதேவன் என்றும் பெயர்கள் உண்டாயின. இதற்கு சிவப்பிரகாச பிரமாணம் பிரபஞ்ச உற்பத்திக்கு காரணபூதமாகிய மாயை பரபிரம்மத்தில் ஒரு அணுமாத்திரம் என்று சொல்லப்படும். மாயை எனும் பிரதிபிம்பத்தில் ஆகாசமும், ஆகாசத்தில் வாயுவும், வாயுவில் தேயுவும், தேயுவில் ஜலமும், ஜலத்தில் பிருத்திவியும் ஐக்கியமாய் இருக்கின்றன.
நிராகாரமாகிய ரூபமில்லாமல் வெட்டவெளியாய் இருக்கும் பரபிரம்மத்தில் தோன்றிய மாயை பஞ்சபூதங்களுடன் ஒன்றாய் சேர்ந்திருக்கின்றன. இப்படி ஒன்றாய் சேர்க்கப்பட்டவைகளை எல்லாம் ஈஸ்வரன் அநேக கோடி பிரம்மாண்டங்களாக அநேகவித விசித்திர ரூபங்களை காட்டுகின்றார். அது எப்படி என்றால், வைரக்கற்களில் நானாவித விசித்திர ரூபங்கள் இல்லாவிடினும் பிரமையினால் பஞ்ச வர்ணங்கள் தோன்றுவது போல பஞ்சபூதங்களினால் பிரதிபலித்த பரபிரம்மம் பஞ்சபூத சம்பந்த குணங்களை அனுசரித்து சதாசிவன் என்றும் மகேஸ்வரன் என்றும் ருத்ரன் என்றும் விஷ்ணுவென்றும் பிரம்மதேவன் என்றும் சொல்லப்பட்டு இருக்கின்றன. இதில் பிரம்மதேவன் சப்த பரிச ரூப ரசகந்தம் எனும் 5 குணங்களை உடைய பிருத்வியினால், பிருத்வினா மண்ணு, தேயுனா அக்னி, தாவர ஜங்கம ரூபங்களாகிய பிரபஞ்சமெல்லாம் சிருஷ்டித்தனர். விஷ்ணு சப்த பரிச ரூபரசம் என்னும் 4 குணங்களையுடைய ஜலத்தினால் சகல பிரபஞ்சங்களையும் ரசிக்கின்றனர். ருத்ரன் சப்த பரிச ரூபம் எனும் 3 குணங்களை உடைய தேயுவினால் சகல பிரபஞ்சங்களையும் சங்கரிக்கின்றனர். மகேஸ்வரன் சப்த ஸ்பரிசம் எனும் 2 குணங்களை உடைய வாயுவினால் மாயா சம்பந்தமாகிய ஜீவ கோடிகளுக்கெல்லாம் பிரம்மையை உண்டாக்குகின்றனர். சதாசிவன் சப்தம் எனும் ஓர் குணமுடைய ஆகாசத்தினால் ஜீவ வர்க்கங்களுக்கு அறிவை உண்டாக்குகின்றனர். மாயை என்பது பஞ்சபூத விகாரமான தேக இந்திரியாதி பிரபஞ்சத்தில் நான் எனது எனும் துர் அபிமானத்தை உண்டாக்கும். சாக்கிரத்தில் பிரம்மதேவர் ஜீவனுக்கு பல விதங்களாகிய சுக துக்கங்களை உண்டாக்குகின்றனர். சொப்பனத்தில் விஷ்ணு ஜீவனுக்கு அநேக வினோதங்களை காணும்படி செய்கின்றனர். சுஷுப்தியில் ருத்ரன் சர்வ சூன்யத்தை உண்டாக்கி ஜீவனை பிரத்யேகப்படுத்துகின்றனர். துரியத்தில் மகேஸ்வரன் ஜீவனுக்கு பிரமையை உண்டாக்குகின்றனர். துரியாதீதத்தில் சதாசிவன் ஜீவனுக்கு ஆனந்தத்தை உண்டாக்குகின்றனர். சுத்த சூன்யமாகிய மாயை பிரம்ம ஞானம் என்னும் சுகத்தை மறைக்கும்படி செய்து விருத்தாவான பிரமையை உண்டாக்கும். சுயம் பிரகாசமாகிய பிரம்மம் சச்சிதானந்தமயமாய் இருக்கின்றது. இதற்கு கைவல்யம் பிரமாணம். ஒரு பாட்டு. இப்படிப்பட்ட சச்சிதானந்த பரபிரம்மம் மாயை எனும் இருளில் அகப்பட்டு வழி காணாமல் காம குரோதாதி 10 குணங்களினாலும் தாரக்ஷணை புத்திரேக்ஷணை தனேக்ஷணை என்னும் ஈசனை திரயங்களினாலும் பந்தப்பட்டு தான் ஜீவன் என்பதை தெரிந்து கொள்ளாமல் துக்கங்களை எல்லாம் சுகமென்று நீ அதிக ஆசையில் மூழ்கி இவ்வாசைகளினால் அநேக கோடி ஜென்மங்கள் எடுத்து சம்சாரம் என்னும் மகா சமுத்திரத்தை கடந்து போக சக்தியற்றதாய் துக்கத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கும். அன்றியும் பஞ்ச தன்மாத்திரைகளினாலும் பஞ்சபூதங்களினாலும் உண்டான சராசர பிரபஞ்சம் சர்வம் மாயை சம்பந்தமாகிய லீலையே ஒழிய வேறன்று. தேகாதி பிரபஞ்சமெல்லாம் பஞ்சபூதாம்சம் ஆனபடியால் அவைகளை எல்லாம் வேறுபடுத்தி பார்க்கும் அளவில் அஞ்ஞானத்தினால் தேக இந்திரியாதிகளை எல்லாம் நான் எனது எனும் துர் அபிமானத்துடன் அகங்கரித்த பிரம்மையே ஜீவன் என்ற விதமாய் தெரிய வரும். சர்வ சாட்சியாகிய ஆத்மாவே பிரம்மம் என்று சொல்லப்படும். இந்த கூடஸ்த பிரம்மமே என்றால் சரீரத்திற்குள்ளிருக்கும் ஆத்மாவே சுயம் பிரகாசமாய் பிரகாசித்துக் கொண்டு ஜாக்கிரதை, சொப்பன, சுஷுப்தி என்ற இந்த மூன்று அவஸ்தைகளிலும் சாட்சி பூதனாய் இருக்கின்றது. விஷய சுகங்களில் பலவித பேதங்களை அடைந்த போதிலும் தான் அபேதமாயும் அவை நசிக்கத்தக்கதாயும் அசத்தாயும் இருந்த போதும் தான் சாஸ்வதமாகிய சத்தாயும் அவை அஞ்ஞான மயமாய் இருந்த போதிலும் தான் ஞானமயமாயும் அவை துக்க சொரூபமாய் இருந்தாலும் தான் சுகரூபமாயும் நிர்மலமாயும் நிர்விகாரமாயும் நிர்தோஷமாயும் நிர்விசேஷமாயும் சுயம் பிரகாசமாயும் சிதாகாசமாயும் இருக்கும். மாயைக்கு உட்பட்டவர்களுக்கு பிரம்மஞானம் உண்டாகாததினால் அகங்காரம் விருத்தியாய் தீராத துக்கம் சம்பிராப்திக்கும். பிரம்மஞானம் அடைந்தவர்களுக்கு அநேக சித்திகள் தனக்குத்தானாய் லபிப்பதுமே அன்றி அகண்ட ஆனந்தம் உதித்து கைவல்யமும் சித்திக்கும். இதற்கு திருஷ்டாந்தம் ஸ்ரீ பகவத்கீதை அத்தியாயம் 14 ஸ்லோகம் 12-14. பிரமாணம் என்னவென்றால், எல்லா ஜீவராசிகளுக்கும் துவேஷம் செய்யாதவனாயும் எல்லோரிடத்திலும் சிநேகமுடையவனாயும் சுக துக்கங்களை சமமாய் பார்ப்பவனாயும் பொறுமை உள்ளவனாயும் இருந்து மனோபுத்திகளை என்னிடம் சேர்ப்பித்து ஆத்ம தத்துவத்தில் உறுதி உடையவனாயும் இருக்கும் யோகியாகிய எனது பக்தன் எவனோ அவனே எனக்கு பிரியமானவன் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இப்படிப்பட்ட யோகத்தை அடைவதற்கு முதல் பிரயத்தனம் எதுவென்றால் தனக்கு இஷ்ட தேவதையாய் இருக்கும் கடவுளின் விக்கிரகத்தை பூஜிக்க வேண்டும். அப்படி பூஜிப்பது பரபிரம்மத்தை பூஜிப்பதே ஒழிய வேறென்று. பரம பக்தர்கள் தமக்கு இஷ்டமான தேவதையை ஆசிரயித்து ததேகத்தியான சித்தர்களாய் இருந்து எப்பொழுதும் என்னையே பூஜித்து நித்யானந்தத்தை அனுபவித்துக் கொண்டு இருப்பவர்கள். ஒரு பாட்டு. சகுனோபாசனமாய் ஆராதிப்பதை விட்டுவிட்டு நிர்குணோபாசனத்தை ஆராதிப்பது மிகவும் கஷ்டம். எப்படி என்றால், கண்களுக்கு காணப்படும் விக்கிரக சொரூபத்திலேயே சரியாக நிற்காத மனம் அரூபத்தில் என்றால் வெட்ட வெளியில் எள்ளளவேனும் நிற்க மாட்டாது. இதற்கு திருஷ்டாந்தம் ஸ்ரீ பகவத்கீதை அத்தியாயம் 3 ஸ்லோகம் 29. பிரமாணம் என்னவென்றால், மாயையினுடைய மூன்று குணங்களினால் மோகத்தை அடைந்தவர்கள் இந்திரியங்களில் உடைய வியாபாரங்களில் அபிமானம் வைக்கின்றார்கள். ஆதலால் ஆத்மா நாத்ம ஞானம் இல்லாத பாமரர்களுக்கு கர்மத்தை விட்டு ஞான மார்க்கத்தில் நடக்கும்படி ஞானியானவன் போதிக்கல் ஆகாது. அப்படி போதித்தால் அவர்களுக்கு ஞான மார்க்கம் சித்திக்கவே மாட்டா. இந்த ஞானியானவன் கர்மத்தினால் பிரயோஜனம் இல்லை என்று சொல்வானாகில் மோகத்தை அடைந்தவர்கள் அவன் சொன்னதையே ஆதாரமாக கொண்டு கர்மத்தை விட்டு விடுவார்கள். முதல் கர்மத்தை அனுஷ்டிக்காவிட்டால் அவர்கள் ஞான சித்திக்கு யோக்கியதை இல்லாதவர்களாய் இரண்டிலும் கெட்டவர்களாகின்றார்கள். ஆதலால் கர்மமானது ஆத்ம தரிசனத்திற்கு சாதனமானது என்று ஞானியானவன் சொல்லி தர்ம கர்மத்தை செய்தும் அவர்களால் கர்மத்தை செய்வித்தும் காட்ட வேண்டும். இந்த கீதையை அனுசரித்தே விக்கிரக ஆராதனையை செய்யும்படி இந்நூலில் திடமாய் எழுதப்பட்டு இருக்கின்றது. புங்கா நுபிங்க விசசே ஷினிதத்வ ரூபானாம் ரூணாம் என்னும் ஸ்ருதி ரீதியாய் மனிதர்களுக்கு க்ஷணத்திற்குள் அநேக எண்ணங்கள் உண்டாகின்றன. அப்படிப்பட்ட அநேக எண்ணங்களை உடைய மனதை சும்மா இரு என்றால் அம்மனது சும்மா இராது. அப்படி சும்மா இருப்பதே வெட்டவெளி. அந்த வெட்டவெளி மனதிற்கு பிடிபட மாட்டாது. ஆதலால் அநேக எண்ணங்களை உடைய மனதை முதல் ஓர் எண்ணமாய் செய்ய வேண்டும். அப்படி செய்வதற்கு இப்புத்தகத்தில் காட்டப்பட்டிருக்கும் விக்கிரகங்களை போன்ற மற்ற எந்த ஆலயத்தில் எவர் எவர்களுக்கு எந்தெந்த விக்கிரகங்களின் மீது அதிக பிரீத்தியோ அந்த பகவானை உபாசனாமூர்த்தி, உபாசன மூர்த்தினா இவர் சொல்ற அர்த்தம் மோட்சத்திற்கு வழிகாட்டும் கடவுள், உபாசனா மூர்த்தியாக தனது ஹிருதயத்தில் நிறுத்தி அந்தர்முகமாய் உள்முகமாய் மனக்கண்ணாலேயே அந்த விக்கிரகத்தை தரிசித்து கொண்டு ஒரு ஸ்லோகம் இருக்கு எனும் வாக்கிய ரீதியாய் தைல தாரையை போலவும் பெரிய மணி ஓசையை போலவும் இடைவிடாமல் இரவும் பகலுமாய் அணுவளவேனும் நிறுத்தாமல் சோகம் மந்திரத்துடன் சதா காலமும் ஸ்மரித்து கொண்டு வந்தால் அபியாச முதிர்ச்சியினால் அநேக எண்ணங்களை உடைய மனமானது ஒரே எண்ணத்தில் நிற்கும். இப்படி நிற்பதே சகுனோபாசனம் என்று சொல்லப்படும். இதன் விவரங்களை எல்லாம் ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாத ரூபமாய் எழுதிய ஸ்ரீ பகவத்கீதை அத்தியாயம் 3 ஸ்லோகம் 31, 32 விரிவாய் காணலாம்.
இவ்வாறு நின்ற பிறகு அந்த ஓர் எண்ணமும் சூன்யமாய், அதாவது ஒன்றுமில்லாமல் ஆகாச வடிவமாய் நின்று விடுவதே நிர்குணோபாசனம் என்று சொல்லப்படும். நிர்குணோபாசனம் என்றால் மனம் எவ்விடத்தில் உதித்ததோ அவ்விடத்திலேயே ஒடுங்கிய போது மிகுதியாய் நின்றது ஆகாச வடிவமே ஆகும். பெரியோர்கள் முக்கியமாய் முதலில் சகுணோபாசத்தினால் சித்த சுத்தி அடைந்து அதன் பிறகு நிர்குணோபாசத்திற்கு பிரயத்தனப்பட்ட சத் புருஷர்களின் மர்மங்களை அறியாமல் பிரமித்து மனம் பரிபக்குவமாகாத மந்த புத்தி உடையவர்களில் சிலர் அவர்களைப் போல் தாமும் இருக்க வேண்டும் என்று எண்ணம் கொண்டு நிர்குணோபாசனத்தை ஆரம்பிப்பார்கள். இது எப்படி இருக்கின்றது என்றால், புலியை பார்த்து பூனை சூடு போட்டுக்கொண்டது போல சகுனோபாசத்தை அபியசித்து சித்த சுத்தி இல்லாததினால் இரண்டுமற்ற பிரஷ்டனாய் துக்கத்தை அனுபவிக்க வேண்டியதாய் நேரிடும். இந்திரியங்களை ஜயித்து மனதை அடக்கி காம குரோதாதி 10 குணங்களையும் விட்டவன் எப்படிப்பட்டவனாய் இருந்த போதிலும் சரி, நிர்குணோபாசனத்தை திரிகரண சுத்தியுடன் பூசிப்பவர்களும் பரம பக்தர்கள் எனவும் சொல்லப்படும். This is a big chapter. So இன்னும் நிறைய பேஜஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு இதோட நிறுத்திக்கலாம். பேஜ் நம்பர் 363ல பாதியில நிறுத்திருக்கோம். ஆத்மா நமஸ்தே.